Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத் சுப்ரமணி. இன்றைய நல்லகாலம் நிகழ்ச்சியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். ஸோ இந்த சனி பெயர்ச்சி வாக்கிய கணிதம் அடிப்படையில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. ஸோ அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கறதுக்காக வாக்கிய கணித ஜோதிடர் மதுரையை சார்ந்த திரு வரதராஜ பெருமாள் நம்ம கூட இருக்காரு. வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி. நம்ம இன்னைக்கு உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் Spiritual Talks உலகெங்கிலும் வாழக்கூடிய நம்ம Spiritual Talks Tamil நேயர்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. நம்மளுடைய நேயர்கள் எனக்கு தொடர்ந்து பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மகிழ்ச்சியோட கூடிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இப்போ இந்த நடக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி இருக்குல்ல, இந்த வாக்கிய கணிதம் அடிப்படையிலான சனி பெயர்ச்சி, ஸோ எந்த மாதிரியான மாற்றங்களை நிகழ்த்த போகுது?
ஆமா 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 ஆமா
நான் எதனால கேட்குறேன்னா, நீங்கள் பொதுவாக பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவில் நிறையா இது நடக்க போகுது, பிரளயம் நடக்க போகுது, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம்லாம் சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பித்த உடனே.
ஆமா ம் ஆமா ஆமா
ஸோ பர்டிகுலராக இப்போ குரு பெயர்ச்சியும் வரப்போகுது, இப்போ சனி பெயர்ச்சி வேற வாக்கிய கணிதம் அடிப்படையில் வரப்போகுது.
ஆமா
ஸோ இதனால எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்? ஸோ அடுத்து தொடர்ந்து எல்லா ஒரு ஒரு ராசிக்கும் சொல்லுங்கண்ணா.
ஆமா கண்டிப்பா. அதாவது நம்ம சனியுடைய பயிற்சி நிலை அப்படின்றது என்னன்னு பார்க்கணும். முதல் சனி இப்போ எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில இருந்துட்டு இருக்காரு. கும்ப ராசியில இருந்து மார்ச் ஆறாம் தேதி அவர் வந்து மீன ராசிக்கு போக போறாரு. அது மீன ராசி அப்படின்றது வந்து காலபுருஷ தத்துவத்துல பன்னிரெண்டாவது ராசி. அது குரு பகவானோட வீடு, சுபகரமான முழு சுபரான வியாழனுடைய வீடு தான் அந்த மீன ராசி, நீர் ராசி. அதுக்கு நிறைய காரகத்துவங்கள் உண்டு. அந்த நீ நீர் ராசிக்கு, குருவுடைய ராசிக்கு சனி பகவான் வர்றார் இல்லையா? இது வந்து அவருடைய ஒரு சுற்றை முடிச்சு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மீன ராசிக்கு வர்றாரு. இதே ஒரு சிறப்பு தான். ஸோ அந்த வகையில் வந்து சனி பகவான் இனி வரக்கூடிய காலங்களில் மேஷம் முதல் மீனம் வரையான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படியான பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை பார்த்து யாரும் முதல் பயப்படாதீங்க. அவர் மேலே ஒரு ஒரு கெட்ட பிம்பத்தை எல்லாரும் பதிய வச்சுருக்காங்க. சனியா அசுபர் அப்படின்னு. நம்ம நான் வீட்லேயே நிறைய பேர் நம்ம வீட்டில் இருக்கவங்களே வந்து திட்டுறதுக்கு கூட ச சனி பகவான் பேரை சொல்லி அவனை இவனை எல்லாம் திட்டுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரில வந்து அது ஒரு கெட்ட அபிப்பிராயத்தை பதிவு வச்சிருக்குமே தவிர்த்து எல்லா கிரகங்களுமே நல்ல கிரகங்கள் தான். சொல்லப்போனால் அவங்கவுங்க இருக்கிற இடத்த பொறுத்து தான் நல்லவங்க நல்லவங்களா இருக்கிறதும், கெட்டவங்க கெட்டவங்க நல்லவங்க மாறுறதுமா இருக்குது. ஸோ அந்த வகையில் சனியை பற்றி யாரும் பயப்படாதீங்க. சனியால் நல்ல யோக பலன்கள் இந்த பயிற்சிக்கு அப்புறம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது அப்படின்றத நான் வந்து சொல்லிக்கிறேன்.
சரிங்கண்ணா. ஓகே, தொடர்ந்து நம்ம வந்து ஒரு ஒரு ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம்ண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி இருக்குல்ல, வாக்கிய கணிதம் அடிப்படையில், ஸோ இதன் மூலயமா சனி பகவான் விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொட்டி கொடுக்க போகிறார்?
ஆமாம் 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 கண்டிப்பாக. ஆமாம். பொதுவாக வந்து விருச்சிக ராசியோட அதிபதி வந்து செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு சனி வந்து எப்பயுமே பகை தான். ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் கீரியும் பாம்பு மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், பொருந்தாது. ஆனால் இயற்கை எப்படி பண்ணியிருக்குன்னா ஸ்தான அடிப்படையில் செவ்வாய்க்கு, அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி நல்லது செய்யக்கூடிய ஸ்தானமாக வந்துடுறாரு. அதாவது மூணாம் இடத்துக்குரிய அதிபதியாகவும் நாலாம் இடத்துக்குரிய அதிபதியாகவும் வர்றாரு.
ஸ்தானமே அப்படி அமைஞ்சிருக்கா?
ஆமாம், மூணாம் இடம் விருச்சிக ராசியிலேருந்து விருச்சிக ராசி முதல் ராசியாக வச்சுட்டு அதுக்கடுத்து ரெண்டாவது தனுசு, அதுக்கடுத்து மூணாவது வந்து மகரம் சனியோட வீடு, அதுக்கடுத்து நாலாவது வீடு வந்து சனியோட வீடு தான் கும்பம்.
ஓகே ஓகே.
ஸோ இந்த ஸ்தானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு நல்லது செய்யும்.
ஓ, அப்போ மற்ற ராசிக்காரர்களுக்கு அந்த ஸ்தானம் மாறும்போது அங்க
இதில் இன்னொரு விஷயங்களும் இருக்குது. அந்த விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரமும் இருக்குது. அந்த விருச்சிக ராசியில் பர்டிகுலர் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, விசா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மூணு பேர் தான் அந்த ராசி அந்த ராசிக்குள்ளே வருவாங்க.
ஓகே.
இவங்க எல்லாம் இவங்களுக்கு இந்த நட்சத்திர அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கூட இந்த ஸ்தான அடிப்படையில் வரக்கூடிய அந்த சனி வந்து நல்லது செய்வார்.
ஓ
அனுஷ நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரமே, விருச்சிக ராசியில் வரக்கூடிய அனுஷ நட்சத்திரம் சனி பகவானோட நட்சத்திரமே வந்துடுது.
ஓகே. ம்.
ஸோ அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் சிறப்பான மாற்றங்கள் இந்த இந்த சனி பயிற்சி மூலியமாக இருக்க போகுது.
ஓகே.
சிறப்பான மாற்றங்கள்லாம் என்ன மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரைக்கும் சனி வந்து அர்த்தாஷ்டமம் நாலாம் இடத்துல இருந்துகிட்டு இருக்காரு. நாலாம் இடத்து சனி அப்படின்றது வந்து அஷ்டம சனியில பாதி.
ம்.
அஷ்டம சனி தான் உச்சபட்ச துயரங்களை சங்கடங்களை கொடுக்கக்கூடியவர்.
ஓகே.
அதில் பாதி துயரங்களை அனுப்பிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி தான்.
ம்.
இப்போ அதெல்லாம் நீங்கி அதுலேருந்து விடுபட்டு ஐந்தாம் இடத்துக்கு சனி போக போகிறாரு. அதன் மூலியமாக இவங்களுக்கு இது நாள் வரை இருந்த சிக்கல்கள், அவப்பெயர்கள், சங்கடங்கள் எல்லாம் தீரப்போது.
ம்.
குறிப்பாக கால் வலி, உடல் உபாதைகள்லாம் கூட இருந்திருக்கும்.
ம்.
வீடு கட்டுறதில் விற்கிறதுல சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாமே தீரப்போகுது சனியோட அருளால். அது அனுஷ நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லை, விருச்சிக ராசிக்கு பொதுவாக ஸ்தான அடிப்படையில் சனி நல்லதை செய்ய போகிறாரு அப்படின்ட்டு சொல்லலாம்.
பொதுவா.
அவர் போய் அமர்ற இடமும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய விருச்சிக ராசிக்காரங்களுடைய யோகஸ்தானம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துல உட்காரும்போது சனி நல்லதான் செய்வார்.
ம்.
நாலாம் இடம், எட்டாம் இடம் சில இடங்கள் தான் வந்து அவர் தொந்தரவு கொடுக்கக்கூடிய இடங்கள். மித்தபடி இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை செய்யக்கூடிய பஞ்சம பஞ்சமஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ஐந்தாம் இடம்னா எதை நான் குறிக்குது? ஐந்தாம் இடம் எதை குறிக்குது?
யோகஸ்தானம், புத்திர பாக்கியங்களை குறிக்கக்கூடியது, குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல அவர் போய் உட்கார்றாரு. அவர் மேலும் சிறப்புகளை எப்படி செய்வார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததாக குரு பயிற்சி இருக்குது.
ஆமா.
சனி பயிற்சி ஆனது ஒரு ஒன்றரை மாதத்துல குருவும் பயிற்சி ஆகிறாரு.
ம்.
குரு பயிற்சி ஆகிட்டு உங்கள் ராசிக்கே, விருச்சிக ராசிக்கே பார்வை கொடுத்துறாரு. அவர் வந்து இன்னொரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பயிற்சியாகி கடக ராசிக்கு வர்றது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர்றது வரக்கூடிய ஸ்தானம் அதுதான்.
ம். ம்.
அவர் எந்த ராசிக்குமே பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும். அவரோட சுழற்சி அதுதான். ஒரு ராசியில் ஆரம்பிச்சார் அப்படின்னா திரும்ப அந்த ராசிக்கு வந்து அடையிறதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். ஸோ அந்த வகையில் வந்து கடக ராசிக்கு வந்து குரு வரப்போகிறாரு. குரு வந்த பின்னாடி அங்கே அமர்ந்த மாதிரி அவர் தன்னுடைய மீன ராசியை பார்க்க போகிறாரு. குருவான் உச்சம் பலம் பெற்று மீன ராசியை பார்க்குறாரு. மீன ராசியில் இருக்கக்கூடிய சனிக்கு அவர் பார்வையை கொடுக்குறாரு. அப்பயே சனியோட சனி வந்து குருவோட வீட்டில் அமர்றதே சனிக்கு சுபத்துவ தன்மையை கொடுக்கும். அது போக குருவுடைய பார்வை, முழு உச்ச பலம் பெற்ற குருவுடைய பார்வையும் அந்த சனிக்கு கிடைக்கும் போது இன்னும் சிறப்பு.
ம்.
அதுக்கு மட்டும்தானா கிடையாது, குருவுடைய பார்வை ரொம்ப ராசிக்கே கிடைக்க போகுது. ஸோ அந்த வகையில் எல்லா வகையிலையுமே இந்த சனி பயிற்சியான காலமும் குரு தொடர்புடைய இந்த நேரமும் உங்களுக்கு சிறப்பான யோக பலன்கள், நீங்கள் நினச்சதை சாதிக்கிறதுக்கான இது நாள் வரைக்கும் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் வந்து செய்ய முடியாமல் தடைப்பட்டு இருந்தீங்களோ, இது நம்மளால் முடியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்த விஷயங்களா இருக்கலாம், சாதிக்க வேண்டிய இது பெரிய சா எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும்னு பல விஷயங்கள் இருக்கும் இல்லையா?
ஓகே. ஆமா.
அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு கூட நீங்கள் நினச்சிட்டு இருந்திருக்கலாம். அதெல்லாம் சாத்தியப்படும்.
ம். ஓகே.
ரொம்ப எளிமையாக அழகாக உங்கள் கை மேலே வந்து உட்கார போகுது. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான காலமாக அந்த சனி பெயர்ச்சி காலம் இருக்க போகுது.
ம். ஓகே, அதான் இப்போ சாதிக்க சாதிக்க போகிறாங்க பொதுவாக.
பஞ்சம சனி சிறப்பான யோக பலனை செய்யும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. தொழில் அமைப்பு அப்படின்னு வரும்போது தொழில் வளர்ச்சிலாம் எந்த மாதிரி இருக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை எந்த மாதிரி தொழில் தொடங்குறான்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி தொழில் தொடங்கலாம்?
கண்டிப்பான முறையில் விருச்சிக ராசிக்காரர்கள் சொந்த தொழில் தைரியமாக தொடங்கலாம். சிறப்பு யோகங்கள் வந்து இப்போ கண்டிப்பான முறையில் இருக்குது. பொதுவாகவே சனி குரு சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்மகத்தி, பொருள் இழப்பு, திருட்டு கொடுக்குற அமைப்பு இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் திரிகோண நிலையில் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து, சனி வந்து தொழிலை குறிக்க, வேலையை குறிக்கக்கூடியவர், வேலை ஆட்களை குறிக்கக்கூடியவர், குரு வந்து பொருளாதாரத்தை குறிக்க, இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கனெக்ட் ஆகிடும். நம்ம காசும் இருக்குது, நம்மகிட்ட தொழிலும் இருக்குது அப்படின்னா நம்ம ச தைரியமாக சந்தோஷமாக செஞ்சுட்டு போகலாமே சொந்த தொழிலாக. அடுத்தவங்களுக்கு உழைக்கிறதோட நாம சொந்தமாக சில இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு தொழிலை துவங்கி இது நாள் வரைக்கும் தடையாக இருந்தது அதுதான். காசு இருந்தால் க கள்ளக்கண்டா நாயக்கண்டா, நாயக்கண்டா கள்ளக்கண்ணன்ற மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரர்கள் நிலைமை இருந்திருக்கும். இனிமேல் ரெண்டுமே கைகூடி வந்துருச்சு, காசும் வந்துருச்சு, தொழிலும் வந்துருச்சு. ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சொந்தமாக தொழில் ஆரம்பிச்சு சொந்த பிஸ்னஸில் வந்து நீங்கள் பத்து பேர் நூறு பேருக்கு வேலை கொடுத்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம்.
ஓகேண்ணா, சூப்பராக சொன்னீங்க. இதை தாண்டி இப்போ வந்து என்னதான் நற்பலன்கள் நீங்கள் எல்லாமே சொன்னாலுமே அவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு ஒரு மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகும்ல.
ம்
ஏன்னா அது நீச்சம், சந்திர நீச்சம் அப்படின்றதுனால அவங்களுக்கு எந்த மாதிரி தெய்வங்களை பிடிச்சிக்கிட்டா இன்னும் கொஞ்சம் ஒரு பலத்தோட வாழ்க்கையில வெற்றி பெறலாம்?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. சந்திரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கும்போது அது நீச்ச பலம் அடைகிறாரு. ஆனால் சிறப்பு என்னன்னா குருவோட பார்வையில் அவருக்கு பலம் பெற போகிறார். சந்திரனும் பலம் பெற, இவ்வளோ நாளும் இருந்த மனக்குழப்பங்கள், சங்கடங்கள், அந்த ஒரு டைலமுன்னு சொல்லுவாங்களே, மா இதை செய்வோமா அதை செய்வோமா, ஒன்று நாள் செஞ்சுட்டு இருக்கும்போதே இது இதை விட்டுட்டு அதுக்கு போவோமான்ற ஒரு எண்ணங்கள்லாம் வரும் இல்லையா? இதெல்லாம் வந்து தீர்ந்து ஒரு தெளிந்த சிந்தனையோடு செயல்பட போகிறாங்க. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், சனியுடைய பத்தாம் பார்வை வந்து உங்கள் ராசிக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல விழுகுது. ஸோ அப்படின்னும் போது வந்து நீங்கள் இனிமேல் சொல்லக்கூடியதெல்லாம் இப்போ இப்போ இயல்பாகவே விருச்சிக ராசிக்கு தெய்வ சக்தி, மந்திர சக்தி எல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு சொல்வாக்கு மிக்கவங்களாக இருப்பாங்க. இப்போ கு சனியோட பார்வையும் அங்கே கிடைக்குதுன்னும் போது வந்து குரு பார்வையோட ராசிக்கும் சனியோட பார்வை வாக்குஸ்தானத்துக்கும் கிடைக்கும் போது நீங்கள் என்ன உங்கள் உள் உணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி நடந்துக்குங்க. அது உங்களுக்கு பெரிய, அது எல்லா மித்தவங்களுக்கான நலனை செய்யும், உங்களுக்கான நன்மையும் கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய தெய்வ பலம் இன்னும் கூட போகுதுன்னு அதுக்கான சரியான காலமாகவும் இந்த நேரம் இருந்துகிட்டு இருக்கு. வழிபாடு அப்படின்னு வரும்போது வந்து எப்பயுமே நம்ம வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பரிந்துரைக்கிறது வந்து பெண் தெய்வ வழிபாடு, உக்கிரமான பெண் தெய்வ வழிபாடு. ஆதிசக்தி, அன்னை பராசக்தி எந்த வடிவத்திலாலும் கும்பிடலாம். நீங்கள் மேல்மலை அங்காளம்மனை கும்பிடலாம், சமய சமயபுரம் மாரியம்மனை கும்பிடலாம், மதுரை மடப்புரம் காளியம்மனை கும்பிடலாம். அந்த மாதிரி எந்த பெண் தெய்வம் உக்கிரமான பெண் தெய்வமாக இருந்தாலும் தாராளமாக கும்பிடலாம். நீங்கள் அவங்களோட அருள் உங்களுக்கு எப்பயுமே உண்டு. இப்போ நீங்கள் அவங்கள வேண்டி விரும்பி கும்பிடும்போது இன்னும் சிறப்பான யோக பலனை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க.
நான் ரொம்பவே சிறப்பாக இருந்தது, எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் நான் இதை தாண்டி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ வாக்கியப்படி வர இந்த சனி பெயர்ச்சி ஏற்கனவே போன வருடமே அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே வந்து நிறைய கான்ட்ரவர்சி ஆச்சு.
ம் ஆமாம். ம்
இப்போ இதை கொஞ்சம் புரிதலுக்கு நம்மளுடைய ஆடியன்ஸ்க்கு கிளாரிஃபை பண்ணுற மாதிரியான விஷயங்களை தான் நான் கேட்க வரேன்.
ம் ஆமாம்.
என்னன்னா, இப்போ இது வாக்கிய கணித அடிப்படையிலான சனி பெயர்ச்சி அந்த பலன்கள்.
ஆமாம். ம்
ஸோ அது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல போனது திருக்கணித அடிப்படையிலான பலன்களை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கணும் நம்ம ஆடியன்ஸ்க்கு.
ரொம்ப எளிமையான விஷயம். ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போவார். அந்த அடிப்படையில் வாக்கிய கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் பயிற்சி ஆயிருந்தார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு வந்துருச்சு. மார்ச் மாதத்தில் பயிற்சி ஆகிறாரு. கணக்கு கரெக்டு தான். ஸோ இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க, ஜோதிடர்கள் இருக்காங்க, மக்களும் இருக்கிறாங்க. திருக்கணித முறையை ஃபாலோ பண்ணக்கூடிய ஜோதிடர்களும் மக்களும் இருக்காங்க. ரெண்டுக்கும் சின்ன வித்தியாசங்கள் இருக்குதான். ஆனால் என்ன விஷயத்தினால வாக்கியத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம்? திருக்கோயில்களில் வந்து ச திருநள்ளாறுலாம் பார்த்தீங்கன்னா இது இதை இதான் இப்போ நடக்கக்கூடிய பயிற்சியை தான் சனி பயிற்சியை எடுத்துக்க போகிறாங்க.
திருநள்ளாறுல இப்போதான் வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க.
போன வருடம் நடந்ததை அவங்க எடுத்துக்கல.
ஆமாம், ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
காரணம் என்னென்னா, பாரம்பரிய முறையில் வரக்கூடியவங்க, பாரம்பரியத்தை பின்பற்றி வரக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதில் நம்பிக்கை உள்ளவங்க எல்லாருமே வந்து ப பாரம்பரிய ஜோதிடத்தை, வாக்கிய கணிதத்தை எடுத்துக்குவோம். ஸோ இந்த வாக்கிய கணிதம் அப்படின்றது வந்து நமக்கு இந்த ஃபார்முலாவை கொடுத்தது சித்தநாதர்கள். சித்தநாதர்கள் கொடுத்த கணிதத்திலேயோ அவங்க கொடுத்த எந்த ஒரு விஷயத்துலையுமே மாறுதல் செய்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இங்கே கிடையாது. அவங்களுக்கு வந்து ஆதியும் தெரியும், அந்தமும் தெரியும். அவங்க எல்லாத்தையும் புரிஞ்சு தான் ஒரு நமக்கு ஒரு கணக்கீட ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படின்னும்போது இது வந்து ஜோதிடம் வந்து வெறும் கணக்கு மட்டும் கிடையாது. கணக்கு அடிப்படை கணக்கு தான். ஆனால் கணக்கு மட்டும் ஜோதிடம் கிடையாது, இது ஞானமும் சம்மந்தப்பட்டது. அதனால் ஜோ ஜோதிட ஞானம் ஒருத்தருக்கு இரு இருக்கணும். அப்போ அந்த ஜோதிட ஞானத்தோட, அந்த தெய்வ பலத்தோட, அந்த சித்தர்கள் கொடுத்த அந்த கணித முறைப்படி அந்த மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் தண்டை தேடி வரக்கூடிய மக்களுக்கு பலன்கள் வந்து ஜோதிடராக நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் சனி பயிற்சியை நாங்கள் ஜோதிடர், அதாவது வாக்கிய கணித ஜோதிடர்களாக நாங்கள் வந்து இப்போ வரக்கூடிய பயிற்சியை தான் சனி பயிற்சியை எடுத்துக்கிட்டு மக்களுக்கு நாங்கள் அதுக்கான பலன்களை சொல்லி சொல்லிகிட்டு இருக்கோம். இதே மாதிரி திருக்கணிதத்து மேலே நம்பிக்கை உள்ளவங்களோட நம்பிக்கையை நம்ம தப்பு சொல்லக்கூடாது. அவங்களோட நம்பிக்கையில் அவங்களுக்குன்னு ஒரு தெய்வ பலம், அவங்களுக்குன்னு ஒரு வாக்கு பலம், அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கையெல்லாம் இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் அவங்களும் மக்களுக்கு நல்லது சொல்லணும்னு நினச்சி அவங்க ஒரு நம்பிக்கையில் அவங்களோட ஒரு கணக்கீடுல அவங்க ஒரு பலன்கள் சொல்கிறாங்க. அது அவங்களோட யா எதை மக்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரெண்டையுமே தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் மக்களாக நீங்கள் பண்ண வேண்டியது திருக்கணிதம் வாக்கியமான்ற சண்டைக்குள்ளே நீங்கள் வர வேணாம். அது ஜோதிடரோட பிரச்சனை, நாங்கள் அதை பார்த்துக்குறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல பலன், சரியான பலன் யார்கிட்ட கிடைச்சாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றதான் நாங்கள் சொல்ல வர விஷயம். இதுக்கெல்லாம் தாண்டி ஜோதிடம், இந்த கணிதங்கள், இந்த கணக்கீடுகள் இதெல்லாம் தாண்டி உங்களோட தெய்வ பக்தி உங்களை எப்பயுமே காப்பாற்றும் அப்படின்றதை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லிக்கிறேன்.
ஓகே. ஆனால் இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க திருக்கணிதம்னா திருக்கணிதத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நீங்கள் வாக்கியம் பா பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, எல்லாம் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம்
இருந்தாலும் பலன்கள் வந்து முரணாக இருக்குல்லண்ணா.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து திருக்கணிதம் அடிப்படையில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அப்போ ஒரு பலன்கள் சொல்லியிருப்பாங்க. இப்போ வாக்கியம் கணித அடிப்படையில் இப்போ பலன்கள் நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ ஒரு பலன்கள் இருக்கும். ஸோ இந்த பலன்களில் முரண் இருக்கிறதுனால அவங்க கன்ஃபியூஸ் ஆகுறாங்களே. காமனாக ராசி பலன் பார்க்குற ஆடியன்ஸ் ஸோ அவங்களுக்கு கரெக்டாக ஒரு விழிப்பு கொடுங்கண்ணா.
அதுதான் இது வந்து ஜோதிடர்களோட நம்பிக்கை அடிப்படையில் சொல்கிறது தான். ஜோதிடர்களாக வாக்கிய கணித ஜோதிடர்களாக நாங்கள் வந்து சித்தர்கள் கொடுத்த அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாத சனி பயிற்சியை சனி பயிற்சியை காலமாக எடுத்துக்கிறோம். திருக்கணிதம் அது ஒரு அதன் மேலே நம்பிக்கை இருக்கவங்க போன வருடமே அதை எடுத்துக்கிட்டாங்க.
சரி.
ஸோ இந்த ஜோதிடர்களோட நம்பிக்கை அவங்களோட இறை நம்பிக்கை அவங்களோட இறை நம்பிக்கை சம்மந்தப்பட்டது, அவங்களுடைய பக்தியை சம்மந்தப்பட்டது, பாரம்பரியத்தின் மேலே அவங்களுக்கு இருக்க நம்பிக்கை சம்மந்தப்பட்டது. ஸோ அந்த வகையில் இங்கே வந்து எந்த விஷயம் வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தை அதான் திரும்ப நான் தான் உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன், ஜோதிடரோட ஞானம் தான் இங்கே வேலை செய்யும்.
ம். சரி. ஓ. ம்.
கணக்கீடுகள் இதனால தான் நான் மக்களுக்கு சொல்கிறேன், மக்கள் இந்த குழப்பத்துக்குள்ளே வர வேணாம்.
அதனால சுய ஜாதகம் முடிவு தான் வந்து இறுதியானதுன்றீங்க.
சுய ஆமாம், கண்டிப்பாக கரெக்டாக நீங்கள் சொன்ன விஷயம் அதுதான். சுயஜாதத்தோடு வரும்போது இப்போ நம்ம பலன் சொல்லுவோம் இல்லையா, பலன் சொல்லும்போது வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சொல்கிறது சரியாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஆமா. ஓகே.
திருக்கணிதப்படி ஒருத்தர் கணிச்சு ஒருத்தவங்க பலன் சொல்கிறாங்கன்னா அதையும் எடுத்துக்கலாம், சரியாக இருந்தால் எடுத்துக்கலாம். மாறுதல் வருது, உங்களுக்கு ஒரு குழப்பம் வருது அப்படின்னா நீங்கள் ரீசெக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஃபைனலாக வந்து இப்போ புரிஞ்சிடுச்சுண்ணா. இப்போ இது வந்து எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். இது வந்து ஒரு இத்தனை பர்சன்டேஜ் தான் இதனுடைய பலன்கள் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் சுய ஜாதகத்தோட வந்தாங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அவங்களுக்கு பலனை இங்கே சொல்ற முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்,
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.